தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அற்புதமான தெய்வமே இறைவா, அதிசயங்களை செய்கிறவரே, உமக்கு நன்றி. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வல்லமையான செயல்பாடுகளை முன்வைத்து ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். அப்பா, நீரே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறவராய், உற்சாகப்படுத்துகிறவராய், வாழ்வின் நன்மைத்தனங்களை காணச் செய்கிறவராய் இருக்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, நீர் 5000 பேருக்கு உணவளித்தீர், அவர்களின் வயிற்று பசியை ஆற்றினீர், ஆன்மீக தாகத்தை நிறைவாக்கினீர். எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் குடும்பத்திலே, எங்களின் அன்றாட நிகழ்வுகளிலே எங்களுக்குள்ளாய் இருக்கிற நன்மைத்தனங்களை, நன்மையான ஈவுகளை தெய்வம் ஆசீர்வதிப்பீராக. பல மடங்காய் அது மாற, ஆசீர்வாதம் பெருக்கெடுக்க எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு தங்கி இருப்பீராக. வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வம், வாழ்வின் ஆசீர்வாதங்களை காண செய்கிற தெய்வம் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால், நன்மையான ஈவுகளால் நிரப்பி பாதுகாப்பார் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பயணிக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் மாற்றமடைவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆரோக்கியம் பெறுவோமாக, ஆசீர்வாதம் பெறுவோமாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. இந்த நாளிலே எங்கள் வாழ்வின் திட்டங்கள், செயல்பாடுகள் பன்மடங்காய் பலுகி பெருக உம்முடைய அன்பின் கரமுடன் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.